இப்போ டிவோர்ஸ் கேஸ்னா ஒரே சிம்பிளாக வந்து இந்த மாதிரி என் மாப்பிள்ளை வந்து இந்த மாதிரி பண்ணுறாரு, கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கன்னு. இன்னைக்கு வந்து ஒய்ஃபை கூப்பிட்டு ஒரு பொண்ணோட கான்டாக்ட் இருக்கா, பல பெண்களோட கான்டாக்ட் இருக்கா.
ஓகே.
இப்படி வந்து எக்கானமி இம்ப்ரூவ் ஆனதுனால நம்ம செலவழிப்பது இம்ப்ரூவ் ஆயிருக்கோ, நாம செய்யக்கூடிய தவறுகளும் அப்டேட் ஆகிக்கிட்டே வருது. அன்னைக்கு வந்து நம்பர் ஆஃப் பீப்புள் வீட்டில் அதிகமாக இருப்பாங்க. இன்னைக்கு சிங்கிள் சைல்டு தான், ஆளுக்கு தனித்தனி ரெஸ்ட் ரூம் இருக்கும். நீங்கள் தவறு செய்யறதுக்கு தனிமை இடம் கொடுக்கிறது. ஃபர்ஸ்ட் இனிஷியலாக வந்து என்னதான் இருக்குன்னு பார்த்துடலாமேன்னு பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு அடிக்ஷன் ஆவாங்க. அதில் நடக்கிறத இவங்க செஞ்சு பார்க்கணும்னு யோசிப்பாங்க. ஸோ தவறுகள் உருவாவதற்கு அன்னைக்கு இருந்த ஒற்றுமை இன்னைக்கு கிடையாது. இன்னைக்கு வந்து பேரண்ட்ஸ் அவங்களே தான் பார்த்துக்கணும்.
ஓகே.
அன்னைக்கு வந்து இவ்வளோ பெரிய கேமரா கூட வச்சு என்னால் ரோட்டில் வந்து நின்று ஃபோட்டோ எடுக்க முடிஞ்சுது. அடக்கமுள்ள செல்ஃபோனில் வச்சு எனக்கு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கே எனக்கு கஷ்டமா இருக்கு. யாராவது பார்த்துட்டாங்கன்னா அது பிரச்சனை. அடிக்ஷன் டு ட்ரக்ஸு, அப்புறம் லவ் அஃபேர் ப்ராப்ளம்ல படிப்பை நிறுத்துறது, இந்த மாதிரி. என்னோட பொண்ணு வந்து இன்ஜினியரிங் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறா. ஆனால் ப்ளஸ் டூ படிக்கிற பையனோட லவ்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஹலோ மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்ப்பா.
ஆ மேம், நீங்க ஸ்டார்ட்டிங்ல இந்த டிடெக்டிவ் ஃபீல்ட்ல ஸ்டார்ட்டிங்ல இருக்கும்போது வந்த கேஸஸ்க்கும், இப்போ வர கேஸஸ்க்கும் டிஃபரன்ஸஸ் ஏதாவது இருக்கா?
நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அன்னைக்கெலாம் வந்து ரொம்ப ரேராக ரேராக இருக்கும் கேஸ் வர்றதே எனக்கு ரேராக இருக்கும்.
ஓகே.
ரொம்ப காம்ப்ளிகேட்டடாலாம் இருக்காது. இப்போ டிவோர்ஸ் கேஸ்னால் ஒரே சிம்பிளாக வந்து அப்பா வருவார், பொண்ணோட அப்பா வருவார். இப்போல்லாம் வந்து அது கன்சர்ன்டு பர்சனோட ஒய்ஃப் கால் பண்ணுறாங்கல்ல, அப்போது அவங்க கால் பண்ண மாட்டாங்க, அவங்களுடைய அம்மா அப்பா கால் பண்ணுவாங்க.
ம்.
இந்த மாதிரி என் மாப்பிள்ளை வந்து இந்த மாதிரி பண்ணுறாரு, கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கன்னு. இன்னைக்கு வந்து ஒய்ஃபை கூப்பிட்டு டிடெக்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இது ஒரு மேஜர் டிஃப்ரென்ஸ். ஆனால் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு இதுதான் இருக்கும்.
ம்.
மாப்பிள்ளை வந்து ஒரு வேற ஒரு பொண்ணோட தொடர்பு வச்சுருக்காங்க, இல்லைன்னா ட்ரக் அடிக்டாக இருக்காங்க, இவ்வளோதான். இதுக்கு மேலே வந்து பெருசாக ஒன்றும் வராது.
ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வித்தியாச வித்தியாசமாக இருக்கும். ஒரு பொண்ணோட கான்டாக்ட் இருக்கா, பல பெண்களோட கான்டாக்ட் இருக்கா, அந்த மாதிரி எல்லாமே வித்தியாசமாக இருக்குது.
ஓகே. ஓகே. ம்.
இது எல்லாத்துக்கும் காரணம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பாப்புலேஷன் வாஸ் ஆல்சோ லெஸ். எக்கானமியும் நம்மளோடது வந்து நம்மளோட இன்னைக்கு நம்ம செலவு பண்ணுற அளவுக்கு அன்னைக்கு கிடையாது. அன்னைக்கு வந்து ஹோட்டலில் சாப்பிட்றதுங்கிறது பெரிய அரிய பொருள். நாங்கள்லாம் நான்லாம் ப்ளஸ் டூ படிக்கும்போது நான் நைன்டீன் எயிட்டி சிக்ஸு எயிட்டி ஃபோர்லலாம் பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு போய் மூணு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
ம்.
அந்த மூணு ட்ரெஸ் தான் தீபாவளிக்கு ஒன்று, பொங்கலுக்கு ஒன்று, அதுக்கப்புறம் வந்து நம்ம பிறந்த நாளுக்கு. இந்த தீபாவளி அப்போ தான் கலெக்ஷன் வரும்னா அப்போ போய் மூணு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருவாங்க.
ம்.
அதை பத்திரமா எடுத்து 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 பார்த்துட்டு இருப்போம். ஆனால் இன்னைக்கு மாதத்துக்கு மூணு ட்ரெஸ்ஸு நாலு ட்ரெஸ் வாங்குற அளவுக்கு எல்லாருக்கும் பணம் இருக்கோ இல்லையோ, சேமிப்பு இருக்கோ இல்லையோ, துணிகளை சேர்ப்பதில் சேமிக்கிறதுல everybody is crazy.
Agreed ma'am.
உண்மை. நான் ஒத்துக்கிறேன்.
ஸோ அது அது வந்து நம்மளோட எக்கானமி இம்ப்ரூவ் ஆனதுனால அது நடக்குது.
ம்.
எப்படி வந்து எக்கானமி இம்ப்ரூவ் ஆனதுனால நம்ம செலவழிப்பது இம் இம்ப்ரூவ் ஆயிருக்கோ, நாம செய்யக்கூடிய தவறுகளும் அப்டேட் ஆகிக்கிட்டே வருது. நாங்கள் அன்னைக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக பண்ண விஷயங்கள் இப்போ நிறைய காம்ப்ளிகேட்டட். ஏன்னா அன்னைக்கு வந்து உங்களுக்கு செல்ஃபோன் கிடையாது, சிசிடிவி கேமராஸ் கிடையாது. இருந்தாலும் நாங்கள் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து எங்களுடைய டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணிட்டு வெளியில் வந்துட்டே இருப்போம். இன்னைக்கு எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது, எங்களோட டாஸ்க்கு ரொம்ப டஃப்பாக இருக்குது.
ஓகே.
ஏன்னா சிசிடிவி கேமரா இருந்துச்சுன்னா நான் நிற்கிறதே தெரிஞ்சிரும். இப்போ எங்கள் வீட்டு வாசலில் யாராவது நிற்கிறாங்கன்னா நான் சிசிடிவி கேமரா ஆன் பண்ணால் எனக்கு தெரிஞ்சிரும்.
ம்.
ஸோ நான் சிசிடிவி கேமராவில் படக்கூடாது, நான் ஓவர் ஸ்பீடிங் பண்ணி போலீஸில் மாட்டக்கூடாது. Even though I have a cellphone camera, அது அந்த ரெட் பட்டன் ஆன் ஆகி ரெக்கார்ட் ஆயிடுச்சுன்னா என்னை பிடிப்பாங்க. ஸோ இவ்வளோ டாஸ்க்குக்கும் நடுவே தான் நாங்கள் வந்து ஒவ்வொரு கிளைண்ட்டுக்குமே நாங்கள் சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். So இது நம்ம எக்கானமி இம்ப்ரூவ் ஆக ஆக டாஸ்க்கும் வந்து டஃப் ஆகிட்டே வருது.
okay.
அதே மாதிரி க்ரைம் ரேட்டு, க்ரைம் ரேட்டுனாக்கா நான் என்ன சொல்கிறேன்னா, தவறுகள் வந்து பல கோணங்களில் பல விதமாக நடக்குது.
ம்.
நான் முன்னெல்லாம் வந்து ஸ்டாண்டர்டாக இதுதான் இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு போகலாம்.
ஓகே.
நீங்கள் இது இது இல்லைன்னா இது இல்லைன்னா இது ஒரு நாளுக்குள்ளே இருக்கும்.
ம்.
இன்னைக்கு வந்து நீங்கள் எந்த இதுலேருந்து எந்த பூதம் வெளியே வரும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் போகணும். ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு வித்தியாசமாக இருக்கும்.
ஓகே.
ஸோ இதுதான் அன்னைக்கும் இன்னைக்கும் உள்ள வித்தியாசங்கள். அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வீட்டில் வந்து ஒரு ரெஸ்ட் ரூம் தான் இருக்கும். எல்லாரும் நைட் தூங்கணும்னா ஹாலில் பாயை விரிச்சு போட்டு படுத்து தூங்கிடுவாங்க.
ம்.
இல்லை கொஞ்சம் மடிக்கிற பெட்டு மாதிரி இருந்தால் விரிச்சு போட்டு தூங்கிடுவாங்க. காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சு எல்லாரும் ஸ்கூலுக்கு போகிறதுக்கோ காலேஜுக்கு போகிறதுக்கோ இல்லை வேலைக்கு போகிறதுக்கோ எல்லாரும் கடை கடை ரெடி. அன்னைக்கு வந்து நம்பர் ஆஃப் பீப்புள் வீட்டில் அதிகமாக இருப்பாங்க. ஒரு வீட்டில் வந்து அட்லீஸ்ட் மூணு குழந்தை இருந்தது.
ம்.
இன்னைக்கு சிங்கிள் சைல்டு தான். ஆனால் அந்த வீட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஆளுக்கு ஒரு ரூமில் தூங்குவாங்க, ஆளுக்கு தனித்தனி ரெஸ்ட் ரூம் இருக்கும். நீங்கள் தவறு செய்யறதுக்கு தனிமை இடம் கொடுக்கிறது.
ம்.
செல்ஃபோன் உள்ளங்கையில் எல்லாத்தையும் உலகத்தையே பார்த்துட்டு இருக்கிறாங்க எல்லாருமே. ஸோ அந்த தனிமை வந்து இப்போ நீங்கள் ஒரு பப்ளிக்காக இப்போ நாலு பேர் இங்கே உட்காந்துருக்கோன்னா அவன் எட்டி பார்ப்பானே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயந்துட்டு அன்வான்ட் வீடியோஸ் நீங்கள் பார்க்க மாட்டீங்க. பட் நீங்கள் தனியாக இருக்கும்போது என்னதான் இருக்குன்னு பார்த்துடலாமே, ஃபஸ்ட்டு இனிஷியலாக வந்து என்னதான் இருக்குன்னு பார்த்துடலாமேன்னு பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு அடிக்ஷன் ஆவாங்க. அதில் நடக்கிறத இவங்க செஞ்சு பார்க்கணும்னு யோசிப்பாங்க. ஸோ தவறுகள் உருவாவதற்கு தனிமை மிக முக்கிய காரணமாக இருக்குது. ஏன்னா அன்னைக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு குழந்தை இருக்கும்போது விளையாடும். ஒரே குழந்தையோட விளையாட்டு பொருள் செல்ஃபோன். அதை என்ன நடக்கிறதோ அதை தான் அவங்க பார்க்குறாங்க. இந்த இதில்
இந்த மாரி ஒரு பெர்ஸ்பெக்டிவ் வந்துட்டு யோசிச்சதில்ல இதுவரைக்கும். பட் நீங்க சொல்லும்போது இந்த மாரியும் இருக்கலாமோ! இப்படியும் இருக்கிறாங்களோ! அப்படியெல்லாம் வந்துட்டு இருக்கு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து ஒரே ஒரு ஃபேமிலி கோர்ட், இன்னைக்கு எட்டு family court.
ம்.
Population has increase, number of cases increase. அன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு எங்கள் குடும்பத்தில் எங்கள் அத்தை வந்து எங்கள் அவங்க எங்கள் மாமா விட்டுட்டு போகும்போது எங்கள் குடும்பத்தில் டைவர்ஸ் வாங்கினா பெரிய பாவம்.
ஸோ எங்கள் அத்தை வந்து எங்கள் வீட்டில் வந்திருந்தாங்க. எங்களுடைய பெரியப்பா, எங்கள் அப்பா, சித்தப்பா மூணு பேரும் ஷேர் பண்ணி அவங்க மூணு குழந்தைங்க, எங்கள் அத்தை மூணு குழந்தைங்க, நாலு பேர் ப்ளஸ் எங்கள் தாத்தாவையும் எங்கள் பாட்டி அவங்களெல்லாம் இவங்க தான் பார்த்துக்கிறாங்க. அன்னைக்கு இருந்த ஒற்றுமை இன்னைக்கு கிடையாது. இன்னைக்கு வந்து பேரண்ட்ஸ் அவங்களே தான் பார்த்துக்கணும், சில்ட்ரன்ஸ் வந்து பார்த்துக்கிறது இல்லை. அப்போது அவங்களுக்கு வந்து அன்னைக்கு அந்த டைவர்ஸுங்கிற ஒரு வார்த்தையே தவறு அன்னைக்கு. ஆனால் இன்னைக்கு வந்து சர்வசாதாரணமாக ரெண்டு டைவர்ஸ் மூணு டைவர்ஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. அன்னைக்கு வந்து பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பஞ்சாயத்து பண்ணும்போது உண்மையிலேயே என்ன நடந்தது அப்படிங்கிறது தெரியும். அதாவது இப்போ வந்து ஒரு பொண்ணு பஞ்சாயத்தில் நிற்க வச்சு பொண்ணையும் பையனும் வச்சு கேட்டிங்கன்னா, அவன் பையன் வந்து பொண்ணு பேரில் குற்றம் சொல்கிறானோ இல்லை பொண்ணு வந்து பையன் பேரில் குற்றம் சொன்னாலோ ஊரில் இருக்கவங்களுக்கு தெரியும் உண்மையில என்ன நடந்ததுன்னு. ஏன்னா they were monitored by the local people. இன்னைக்கு வந்து யாரை யார் மானிட்டர் பண்ணுறதுங்கிறது எங்கே பக்கத்துலேயே த இங்கேருந்து ஒரு பத்து தெரு தள்ளி தப்பு நடந்தால் எனக்கு தெரிய போகிறது கிடையாது. அந்த அந்த காரணங்களை வச்சுக்கிட்டு பொய்யான காரணங்களை ஜோடிச்சு நிறைய வழக்குகள் கோர்ட்டுக்கே போகுது. இல்லாதையும் பொல்லாதையும் எழுதி தான் வந்து சப்மிட் பண்ணுறாங்க. ஆனால் இதே வந்து ஒரு பஞ்சாயத்து நடக்கும்போது ஒரு பத்து பேரை விசாரித்து உண்மையில் என்ன நடந்ததுன்னு ஒரு தீர்ப்பு வழங்கிட்டு இருந்தாங்க. ஸோ எல்லாமே மாறிப்போச்சு.
ஸோ பிரைவசி தனிமை இதுக்கான ஒரு பிளஸ் ஒரு பக்கம் இருக்கும்போது அதுக்கான மைனஸஸ் வந்து இன்னும் நிறைய இருக்கு அப்படின்றத நீங்க சொல்றீங்க இல்லையா?
<laughs> ஆமாம் ஆமாம்.
Okay. At the same time technology வந்துட்டு அட்வான்ஸ் ஆக ஆக உங்க ஃபீல்ட்ல ஒரு டிடெக்டிவ் டிடெக்டிவா போயிட்டு ஒர்க் பண்ணும்போதே வந்துட்டு அதுக்கான டிஃபிகல்டிஸும் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. இதை தாண்டி வேற என்ன டிஃபரன்சஸ் நீங்க பாக்குறீங்க?
அது அது அன்னைக்கு வந்து இவ்வளோ பெரிய கேமரா கூட வச்சு என்னால் ரோட்டில் வந்து நின்று ஃபோட்டோ எடுக்க முடிஞ்சுது. இன்னைக்கு வந்து கை கையடக்கமுள்ள செல்ஃபோனில் வச்சு எனக்கு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கே எனக்கு கஷ்டமாக இருக்குது. யாராவது பார்த்துட்டாங்கன்னா அது பிரச்சனை. Advancement in equipments, economy development எல்லாம் இருந்தும் எங்களுக்கு டாஸ்க் வந்து டிஃபிகல்ட் ஆகிட்டே இருக்கு.
ஓகே.
இப்போ வந்து ரொம்ப சிம்பிளாக இது இன்னொரு இன்னொரு மாதிரி சொல்லுவேன் நான். குழந்தைங்களுக்கு வந்து எந்த விதமான செல்ஃபோனோ இல்லை ஒரு கம்ப்யூட்டரோ இந்த இந்த மாதிரி வெளியில் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் கிளாஸஸ் எல்லாம் அப்போல்லாம் நிறைய இருக்காது. நாங்கள் படித்த காலத்துலலாம் இல்லவே கிடையாது. ஆனாலும் நாங்கள் நல்லா படித்தோம். எங்கள் காலேஜில் வந்து நூற்றி எண்பது பேர் எங்கள் கிளாஸில் இருந்தா, ஐ மீன் என்னோட பேட்ச் இன்ஜினியரிங் பேட்சில் இருந்தாங்கன்னா நூறு பேர் இன்னைக்கு அப்ராடில் இருக்காங்க.
ஓகே.
Everybody is placed in higher position. இன்னைக்கு பார்க்கும்போது அது நல்லா படிக்கணும்னு நினச்சி வர குழந்தை மட்டும்தான் நல்லா படித்து வெளியே வருது. நிறைய பேர் வந்து படிக்காமல் அதுலேருந்து வெளியில் வந்துடுறாங்க. இதெல்லாம் வந்து எதனாலன்னு கேட்டிங்கன்னா யூசேஜ் ஆஃப் மாடர்ன் எக்யூப்மெண்ட்ஸ் ஒரு பக்கம் இருக்க, இந்த அடிக்ஷன் டு ட்ரக்ஸு, அப்புறம் லவ் அஃபேர் ப்ராப்ளமில் படிப்பை நிறுத்துறது, இந்த மாதிரி இது வந்து இன்னைக்கு அதிகமாக இருக்குது. இன்னொன்று வந்து எனக்கு ஒரு என்கிட்ட ஒரு பேரண்ட்டு பேசி பேசுகிறாங்க.
ம்.
என்னோட பொண்ணு வந்து இன்ஜினியரிங் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறா. ஆனால் ப்ளஸ் டூ படிக்கிற பையனோட லவ்.
ஓகே, ஏஜ் டிஃபரன்ஸ் இருக்கு.
ஏஜ் டிஃப்ரென்ஸ் இருக்கு. இவங்க கூப்பிட்டு இந்த பையன் கூடயும் பேசுகிறாங்க. அது பையனோட அம்மா அப்பாவுக்கும் தெரியும், பொண்ணோட அம்மா அப்பாவுக்கும் தெரியும். But they're not ready to listen.
But இது சரியா தப்பான்றது நம்ம டிசைட் பண்ண முடியாதுல்ல மேம்.
சரியா தப்பான்னு டிசைட் பண்ண முடியாதுன்னா, இது வந்து அவங்க அந்த பெ பெண்ணோட அப்பா வந்து ரொம்ப லாஜிக்காக சொல்கிறாரு, இவ்வளவு எதுக்கு வந்து வயசில் மூத்த பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்னா, அதுக்கு சயின்டிஃபிக்காக ரீசன் சொல்கிறாரு அவர்.
என்ன ரீசன்ஸ்?
வயசாகும்போது இவ உனக்கு வயசானவளா தெரிவா, நீயும் எங்க இருப்ப, அப்போ வந்து உனக்கு வந்து வேற ஒரு பொண்ணோட போகணும்னு தோணும், அப்போ பிரச்சனைகள் உருவாகும். இல்லை பேசி பேசிக்காக this is a correct. ஏன்னா வந்து ஃபீமேலோட அந்த ஹார்மோன் இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஃபிஃப்டிஸ் வந்து நின்றும். அப்போது இ இ இந்த பையன் ஏ அதுக்காக தான் அந்த ஏஜ் டிஃப்ரென்ஸுங்கிறதே அன்னைக்கு அன்னைக்கு பெரியவர்கள் வச்சாங்க.
ம்.
நாலுலேருந்து அஞ்சு வருஷம் மூப்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, பையனுக்கும் பொண்ணுக்கும் வித்தியாசம் நாலுலேருந்து அஞ்சு வருஷம் இருக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. பட் அதெல்லாம் இன்னைக்கு யாருமே கேட்க தயாராக இல்லை. These are all reasons behind so many marriage breakages.
Okay.
இப்போ இல்லை ஒன்று வந்து வாஸ்ட் டிஃப்ரென்ஸாக இருக்கும். பதினஞ்சு வயசு டிஃப்ரென்ஸில் கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. பத்து வயசு பதினஞ்சு வயசு டிஃப்ரென்ஸில் கல்யாணம் பண்ணவங்கலாம் எனக்கு தெரியும். அவங்க கிட்ட எப்போ பார் வந்து பொண்ணு வந்து அவ்வளோ சின்ன பொண்ணாக இருக்கும், பையன் வந்து அவ்வளோ பெரிய பையனாக இருப்பான். அப்போ என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, வாக்குவாதத்துல இது வந்து சின்ன குழந்தைத்தனமாகவே இது நடந்துக்கும். ஆரம்பத்தில் குழந்தைத்தனமாக தான் நடக்கும். ஆனால் எல்லா விஷயமும் தெரிஞ்ச பிறகும் அது குழந்தைத்தனமாக தான் நடக்கும். அப்போ அவங்களோட அண்டர்ஸ்டாண்டிங் நல்லா இருக்காது.
ம்.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம இப்போ சயின்டிஃபிக்காக நாங்கள் இம்ப்ரூவ் ஆகிட்டோம் இம்ப்ரூவ் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை அக்செப்ட் பண்ணாம இருக்கிறதுல தவறு தானே.
இது ஒரு பக்கம் இருக்கும்போது, இப்ப நீங்க ஒன்னு ஒரு எக்ஸாம்பிள் சொன்னீங்க, இந்த பதினஞ்சு வயசு டிஃபரன்ஸ். அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணு அவங்க தானே சின்னவங்களா இருக்காங்க. ஸோ அவங்க என்னதான் மெச்சூர்டா ஒரு விஷயம் பேசினாலும் அது வந்துட்டு இவர் சொல்ற விஷயத்தோட அகெயின்ஸ்டா இருக்கு, கான்ட்ரடிக்ட் பண்ணுது அப்படின்னா, அதுவும் உனக்கு இன்னும் மெச்சூரிட்டி வரல, நீ இன்னும் சின்ன பிள்ளை தான் அப்படின்னு சொல்லி தட்டி உட்கார வைக்கிற கேசஸும் இருக்கும்.
கரெக்ட். தட்டியும் உட்கார வைப்பாங்க. ஆனால் இவங்க அதை அந்த அந்த இதையும் எடுக்க மாட்டாங்க. இவங்க வந்து பிகினிங் ஆஃப் மேரேஜில் எப்படி இருப்பாங்கன்னா, இவங்க குழந்தை தான், இவங்க டெஃபினட்டாக இவங்க குழந்தை தான்.
ம்.
அப்போ இவங்க வந்து குழந்தைத்தனமாகவே அதை ஆக்ட் பண்ணிக்கிட்டே வருவாங்க.
ம்.
அப்போ அவங்களுக்கு என்ன ஆயிடுதுன்னா, இவங்க சொல்றதெல்லாம் நடக்கும். ஸோ அவங்க வளர வளர அவங்களுக்கு புரிஞ்சாலும் இதை ஒரு கேடயமாக பயன்படுத்திட்டு இவங்களுக்கு வேணுங்கிற விஷயத்த சாதிச்சுட்டே வருவாங்க.
ஓகே, இந்த மாதிரியும் இருக்கு. ம். ஓகே, ஸோ இதெல்லாம் வந்துட்டு one of the major reasons or examples அப்போ இருந்த கேசஸ்க்கும் இப்போ இருக்கிற கேசஸ்க்கான டிஃபரன்சஸ்.
S, ஆமா ஆமா.
Okay, thank you so much for sharing ma'am. ஒரு detective agency ஒரு அந்த ஃபீல்ட்ல இருக்கிற டிஃபிகல்ட்டிஸ் வந்துட்டு பாக்குற எங்களுக்கு வந்துட்டு அவ்வளவா தெரியாது. என்ன என்ன அப்ப வந்துட்டு இன்னும் ஈஸியா இருந்திருக்கும். இப்ப என்ன ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு ஃபைவ் டைம்ஸ் போடுற எஃபர்ட் இப்போ ஒரு டென் டைம்ஸ் போட போறாங்க, என்ன பெருசா இருக்க போகுது அப்படின்னு தான் நாங்க நினைச்சிட்டு இருந்தோம். பட் இவ்ளோ இருக்கு அண்ட் பெர்ஸ்பெக்டிவ் டிஃபரன்சஸும் இருக்குங்கிறது நீங்க சொல்லி தெரியுது. Thank you so much for sharing ma'am.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.